ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். நவகிரகங்களில் தேவகுருவான வியாழ பகவானும் ஆதி குருவான தட்சிணாமூர்த்தி பகவானும் ஒருவர்தானா? நவகிரக குருவான வியாழ பகவானுக்கு செய்ய வேண்டிய தோஷ பரிகாரங்களை தட்சிணாமூர்த்தியின் தலமான ஆலங்குடியில் செய்வது விசேஷம் என்று சொல்லப்படுவது ஏன்?
எல்லாம் ஒன்றே தான், ரெண்டாவது இல்லை. ஸோ ஜூபிட்டர் அப்படிங்கிற இல்லையா, குரு பகவான் நவகிரகத்தில் வியாழக்கிழமைக்குள்ள தெய்வம். தேவர்களுக்கு அவர் குரு, அசுரர்களுக்கு சுக்கிரன் குரு. ரெண்டு பேருமே குரு தான். அண்டு இந்த அசுரர்களும் தேவர்களும் நான் சொன்னேன், ஒரே காசியப்ப முனிவருக்கு ரெண்டு மனைவிகள் மூலமாக பிறந்தவங்க. ரெண்டு பேரும் மகா தபசிகள். ரெண்டு பேருக்குள்ள ஒரே வித்தியாசம், இவங்க கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க, ஆனால் கொஞ்சம் வீக்கு. அசுரர்கள் கொஞ்சம் அதர்மமெல்லாம் பண்ணுவாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ராங் கைஸ். இது தவிர ஒன்றும் பெரிய வித்தியாசம் வேறு. இந்த மாதிரி குருவுக்கு சம்மந்தப்பட்ட எவ்வளவோ கோயில்கள் இருக்குது. திருச்செந்தூர் கூட அதுக்கிட்ட வரும், ஆலங்குடி வரும், நிறைய கோயில்கள் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் போய் கும்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதுபோக குருவினுடைய வடிவத்தில் வந்தவங்க இருக்காங்க இல்லையா, ராகவேந்திர சாமி, சிடி baba, paramacharyar, இந்த மாதிரி பெரிய மகான்கள், அவங்கெல்லாம் கூட அதே எனர்ஜியில் இருக்கிறவங்க தான். உங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அவங்கள கூட கும்பிடலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை.
நமது பாரத பூமியில் இதுவரை எத்தனையோ இதிகாசங்களும் புராணங்களும் தோன்றி இன்றளவும் இருக்கின்றன. மகாகவி காளிதாசன் எழுதிய சாகுந்தலம், குமார சம்பவம், ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எழுதிய தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற மிகச்சிறந்த பக்தி இலக்கியங்கள் இருக்கும்போது ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மட்டும் ஏன் நமது நாட்டில் இவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறது?
ஒன்று, அது வந்து ஸ்டோரி ஃபார்மேட்டில் இருக்குது. ஜனங்களுக்கெல்லாம் இந்த கதைன்றது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இப்போ ஒரு வீட்லேயே ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்க அம்மாக்கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ போய் எனக்கு கதை சொல்லுன்னு தான் கேட்கும். ஸோ அந்த கவிதைகளை விட இந்த மாதிரி கதைகள்ங்கிறது நல்லா இருக்குது. ரெண்டாவது, அதில் இருக்கிற கேரக்டரைசேஷன் வாங்க, ஒவ்வொரு கேரக்டரும் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது பஞ்ச பாண்டவர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க, துரியோதனாதிகள் ஒரு மாதிரி இருப்பாங்க. அந்த யுத்தத்தில் வரக்கூடிய அந்த சஸ்பென்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு நாளைக்கும் என்ன நடக்குதுங்கிற மாதிரி, அபிமன்யு வதம்லேருந்து எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் மகாபாரதத்துலையும் ராமாயணத்துலேயும். அதனால் ஜனங்களுக்கு அது நாள் கணக்கில் உட்காந்துட்டு, அந்த காலத்தில் வேறு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, இப்போது மாதிரி இல்லை இல்லையா. அதனால் அந்த காலத்தில் என்ன, ஒரு கோயிலில் போய் உட்காந்துக்குவாங்க. யாரோ ஒரு உபன்யாசகர் ராமாயணத்தை எடுத்து மாத கணக்கில் சொல்லிக்கிட்டே இருப்பார், மகாபாரதத்தை மாத கணக்கில் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஜனங்களுக்கு அது ஒன்று தான் அவுட்லெட் அந்த காலத்தில். ஏதோ கோயிலில் போய் இந்த கையெல்லாம் போட்டுன்னு பஜன் பத்ததி இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் சுற்றி சுற்றி வருவாங்க. அதர் தேன் that அந்த காலத்தில் வேறு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. ஒன்லி the dramas, கதா காலட்சேபம் அண்டு கோயில்களில் நடக்கக்கூடிய இந்த பாண்டரங்க பஜனை டைப் ஆஃப் திங்ஸு. அண்டு நீங்கள் சொல்கிற மற்றதெல்லாம் இருக்கு இல்லையா, என்னெல்லாம் சொன்னீங்க சொல்லுங்கள்?
4000 திவ்ய பிரபந்தம்,
4000 பிரபந்தம் உங்களையே எத்தனை பேருக்கு தெரியும்? ஆ சொல்லிடணும்.
குமார சம்பவம்,
ஐயா கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க நீங்கள்.
தேவாரம் திருவாசகம்.
கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் ஒரு பாட்டு கூட உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த காலத்துலேயே படித்தவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். இந்த கணக்கு புள்ள மாறுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த வேதங்க இதெல்லாம் கற்றுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த கவுண்டர்ன்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் விவசாயிகள். முதலியார்கள்ன்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேனை முதலியார்கள்னு பேர், சோல்ஜர்ஸ் அவங்கெல்லாம். வைசியர்கள் அவங்கிறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு அந்த காலத்தில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையானுங்கிறான். எல்லாரும் ஒன்று தான் உலகத்தில். நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியறதுக்கு காரணம் அவங்க செய்கிற தொழில்கள் வித்தியாசமாக இருக்குதுங்கிற மாதிரி. அதனால் அவங்க வந்து குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்ங்கிறத உணர்ந்திருந்தாங்க. அவங்க வந்து ஜாதி இது மேலே அது கீழேன்றதெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கல்யாணம் நடக்குது ஒரு வீட்டிலன்னா அந்த கல்யாணத்தில் முதல் மரியாதை அந்த ஊரில் இருக்கிற நாவிதருக்கு தான் கிடைக்கும். ஏன்னா 5 மணிக்கு எந்திரிச்சு காலையில் பிபி வாசித்து அந்த ஊரில் இருக்கிற எல்லாரையும் ப்ளசண்ட்டாக வைக்கிறது. அந்த காலத்தில் இந்த MBBS டாக்டரெல்லாம் கிடையாது இல்லையா, அதெல்லாம் பார்பர்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் வைத்தியர்கள் அந்த காலத்தில், மருத்துவர்கள் தான். அதனால் முதல் மரியாதை அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மயதம் ஓதி கிராம சர்வஜனு சிங்கப்பன்னு சொல்கிற பிராமணர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கவுங்களுக்குள்ள மரியாதை அவங்கவுங்களுக்கு இருந்தது. அந்த காலத்தில் எந்த ஒரு பேதமும் இருந்ததில்லை, ஜாதி மதம்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க வந்து கடவுளை ஒரு வடிவம் ஆகிற போது உடம்ப நாளாக பிரித்தாங்க. அப்போ உழைக்கிறதுன்றது கால்கிட்ட, ஏன்னா அவன் தானே நெசவு விவசாயம் இதெல்லாம் காலில் வச்சு தானே செய்வாங்க. அதனால் காலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. போரிடுறவங்களுக்கு செஸ் கொடுத்தாங்க, வேதம் ஓதுறவங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால் 4 ஜாதி இல்லையா வர்ணங்கள்னு சொல்கிறது, அதை 4 ஒரே உடம்புல 4ஆக பிரித்தாங்க. பிரம்ம தத்துவத்தில் 4ஆக பிரித்தாங்க. ஸோ அவங்க ஒன்றும் இது லோவஸ்ட்டு அது ஹையஸ்ட்டு எல்லாம் சொன்னதிலே கிடையாது அந்த காலத்தில். இந்த ஜாதிகள் எல்லாம் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் தொழில்களுக்காக வந்துச்சு இல்லையா, அதாவது செய்தொழில் வேற்றுமையானுங்கிற மாதிரி போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட். நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரிக்கு போகிறீங்க, அந்த ஃபேக்ட்ரியில் டிராயிங் பண்ணி கொடுக்குறவன் ஒருத்தன், அந்த டிராயிங்கை வச்சுக்கிட்டு டை பண்ணுறவன் ஒருத்தன், அதுக்கப்புறம் அதுலேருந்து லேத்தில் போட்டு மோல்டு எடுக்கிறவன் ஒருத்தன். ஒரு கார் ஃபேக்ட்ரியில் நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து அசம்பிளி வேறு இருக்கும், பெயிண்டிங் செக்ஷன் வேறு இருக்கும், என்ஜின் வேறு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு காருன்றது. அதில் வந்து இந்த செக்ஷனில் இருக்கிறவன் அந்த செக்ஷனில் இருக்கிறவன் இது டாலு அது கம்மின்லாம் யாரும் சொன்னதே கிடையாது. This is called specialisation of skills. இப்போ இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டாக்டர்னால் டாக்டரு, இப்போ அப்படி இல்லை. இயருக்கு வேறு, நோஸுக்கு வேறு, த்ரோட்டுக்கு வேறு, ஹார்ட்டுக்கு வேறு, கிட்னிக்கு வேறு, இல்லையா? எல்லாத்துக்கும் வேறு வேறு டாக்டர் வந்துட்டான். இதில் எந்த டாக்டரு வந்து உனக்கு வேணும், எது வேணால் நீ இப்போ சொன்ன, உனக்கு என்ன வியாதியோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டாக்டர்கிட்ட நீ போக வேண்டியிருக்கும். அதனால் இந்த டிவிஷன் ஆஃப் லேபராக இருந்ததை இவங்க போட்டு கொச்சப்படுத்தி ஜாதியாக மாற்றினாங்க. இந்தியாவில் தான் இந்த ப்ராப்ளமெல்லாம் வந்தது. இந்த யாதவாஸ்னால் அவங்கெல்லாம் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்தவங்க, கிருஷ்ணனுடைய பரம்பரையில் வந்தவங்க. சத்ரியாஸ் உங்களுக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு ஒரு தொழில் இருந்தது. இந்தியாவில் இவங்க அந்த தொழிலை ஜாதியாக மாற்றிவிட்டு அந்த ஜாதியில் பொண்ணு எடுக்கிறது, கல்யாணம் கட்டிக்கிறதுங்கிற மாதிரியான சில தேவையில்லாத இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி ஃபாரின்லேயும் இருக்குது. ஃபாரினில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரைட்டர் அப்படின்னு, நம்ம ஊரில் கணக்கு புள்ள இல்லை, அதே தான் ரைட்டர்ன்றது. டெய்லர், எலிசபெத் டெய்லர், அதுக்குன்னு அவள் டெய்லரிங் மிஷின் வச்சுட்டு தைக்கணும்னு அர்த்தம் இல்லை, அந்த நேமில் அந்த குடும்பத்தில் வந்தவன்னு அர்த்தம். ஸோ டெய்லர், கணக்கு பிள்ளைமானா வேர்ட்ஸ்வர்த்ன்றது. ஸோ இப்படி நம்மக்கிட்ட இருக்கிற அதே மாதிரியான தொழில் பாகுபாடுகள் வெளிநாட்டிலையும் இருக்குது. அவங்க அதெல்லாம் ஜாதி கீதின்னு போட்டு குழப்பிக்கிட்டே கிடையாது. அது தொழில் அவ்வளோதான். அவங்க அப்பா தாத்தா காலத்துலேருந்து அப்படி வந்ததுங்கிறதுனால அப்படி வச்சுட்டு இருக்காங்க.
If God created us, who created God?
No one knows. அதாவது உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் ஆண்டவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகத்தை படைச்சது, காப்பாற்றுறது, அழிக்கிறது எல்லாம் செய்கிற ஒரு விளையாட்டை செய்கிற ஒரு ஆள் இருக்கான், அவங்ககிட்ட நம்ம சரண்டர் ஆகிட்டோம்னு அர்த்தம். ஸோ முதல்ல இந்த உலகத்தில் சத்தம் தான் வந்ததுதான், ஒரு பெரிய சவுண்டு தான் வந்ததுதான். அதனால் முதலில் வார்த்தை இருந்தது, வார்த்தை ஆண்டவனாகவே இருந்ததுன்னு பைபிள் தொடங்குது. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பிக் பேங் தியரின்னு பேர், ஒரு சின்ன டனல் மாதிரி ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணி அதில் ஒரு பெரிய சவுண்டை க்ரியேட் பண்ணி அதனுடைய ரிசல்ட் என்ன ஆகுதுன்றதுக்காக they wanted to go to the origin of this creation. But அதுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு முன்னே இவங்க க்ரியேட் பண்ண ஆர்டிஃபிஷியல் டனல் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வரைக்கும் இந்த கேள்விக்கு விடை கிடைக்கல. அந்த சவுண்டு எங்கிருந்து வந்தது, அந்த சவுண்டுடைய பிளாஸ்டிங்கில் எப்படி மற்றதெல்லாம் வந்ததுங்கிறது இன்றைக்கி வரைக்கும் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, they could not. அந்த மாதிரி உலகத்தில் நமக்கு புரியாத பல விஷயங்கள் இருக்குது. பெர்முடா ட்ரையாங்கிள்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல எந்த கப்பல் போனாலும் அப்படியே தண்ணிக்குள்ளே போயிடுது அப்படின்னு சொல்லி இன்னொரு இது இருக்குது. இந்த மாதிரி பல ரகசியங்கள் உலகத்தில் இருக்குது. இது எப்படி நடக்குது, ஏன் அந்த மாதிரியாக அந்த இடத்துல இருக்குது, இதெல்லாம் இது வரைக்கும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, கண்டுபிடிக்கல.
ஒரு உப்பு பொம்மை பண்ணி அதை கீ கொடுத்து கடலில் அனுப்பிச்சு போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வான்னு கடலில் அனுப்புகிறோன்னு வை, அது 5 அடி போகிறதுக்குள்ளே அந்த உப்பு கரைஞ்சி கடலுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி இந்த ஆராய்ச்சிகளுக்குள் இறங்கியவர்கள் அத்தனை பேரும் கரைந்து போனார்கள், இல்லை காணாமல் போனார்கள். அவங்க திரும்பி வந்து சொல்லவே இல்லை என்ன தான் பார்த்தோம் என்ன தான் நடந்ததுங்கிறதுனால. ஸோ இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ விஞ்ஞானம் கண்டுபிடிப்பு எல்லாம் வந்திருந்தால் கூட மிக பரவலான பல விஷயங்களுக்கு விடைகள் இந்தியாவில் கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையவே கிடையாது. அண்ட் நம்ம நினச்சிட்டு இருக்கிற எவ்வளோ விஷயங்கள் ஏற்கனவே இருந்திருக்கு. நான் சொல்லியிருக்கேன், ராமாயண காலத்திலேயே 2 விமானம் இருந்திருக்குது. குபேரங்கிட்ட இருந்த விமானத்தை ராவணன் வச்சுட்டு இருந்தான். இந்திரங்கிட்ட இருந்த விமானத்தை இவர் டெம்பரரியாக லீஸுக்கு எடுத்து இலங்கையிலிருந்து நந்தி கிராமத்துக்கு போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாருன்றது ராமாயணத்தில் இருக்குது. ஒரு 800 வருஷத்துக்கு முன்னால் விக்ரமாதித்யன்னா ரொம்ப ஃபேமஸ் உங்களுக்கெல்லாம். ஸோ அந்த விக்ரமாதித்யன் என்ன சொல்கிறான், நான் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் அதனால் உலகத்துக்கு நல்லது நடக்காதுன்றதுனால அந்த ரகசியத்தை யாருக்கும் தெரியாமல் நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஸோ 800 வருஷத்துக்கு முன்னாலே கண்டுபிடிச்சிருக்கான். நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த Wright brothers, Orville Wright, Orville Wright, இவங்க தான் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சாங்க, 200 வருஷம்தான் ஆச்சு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சி நாம் நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லை இல்லையா? ராமாயண காலத்தில் இருந்திருக்குது, விக்ரமாதித்தன் காலத்தில் இருந்திருக்கு, நமக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். இப்போ நாமெல்லாம் இன்றைக்கி ஒரு மெடிக்கல் சயின்ஸு ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறோம். Advancement of technical skills or நாலேஜுங்கிறது in fact deterioration. அந்த காலத்தில் ஒரு டாக்டர் இருப்பார், அந்த ஒரு டாக்டர் எல்லாத்துக்கும் வைத்தியம் தெரிஞ்சு வச்சுன்னு இருந்திருப்பார் இல்லையா? இப்போ இருக்கிற டாக்டருங்க, I am not the specialist, you go to the heart specialist, you go to the kidney specialist, you go to this the ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லினே இருக்கிறான். பழைய காலத்தில் there used to be man called சுஷ்ருதர். அந்த சுஷ்ருதருக்கு என்ன மாதிரி ஆப்ரேஷன் தியேட்டர் எக்யூப்மெண்ட்லாம் இருந்திருக்கும், ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்கெல்லாம் பெரிய பெரிய சர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. So the knowledge was there, we are lost it. அதனால் நாம் இப்போ இருட்டில் தேடிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. பெரிய நாலேஜை இழந்துட்டு இப்போ இருட்டில் தேடின்னு உட்காந்துருக்கோங்கிறது தான் வரலாறு காட்டுகிற உண்மைகள். எல்லாம் இப்படி தான். நீங்கள் ஒரு காலத்தில் லிட்ரேச்சர்லாம் பாருங்கள், ஷேக்ஸ்பியர்து எவ்வளோ நல்லாயிருக்கும் அதெல்லாம், மில்டனுடைய பேரடைஸ் லாஸ்ட், பேரடைஸ் கெயின்டு, இந்த மாதிரிலாம். ஸோ எவ்வளோ நல்லா இருக்குது அந்த லிட்ரேச்சர்லாம் இல்லையா? நீ அந்த கால சிலப்பதிகாரம், 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு, நாலடியார், இதெல்லாம் படிச்சுப்பாரு. நிறைய சரக்கு இருக்குது அதில். ஒரு கம்பராமாயணம்லாம் படிச்சுப்பாரு, எல்லாத்துலேயும் சரக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாலே எழுதப்பட்ட மனோன்மணியம்ன்றது ஒரு சீக்ரெட் பேசேஜுங்கிற ஒரு இங்கிலீஷ் தழுவல். அது ஒரு இங்கிலீஷில் இருந்த ஒரு சீக்ரெட் பேசேஜ் இந்த புக்கோட தழுவல் மனோன்மணியம். அதை தவிர தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ட்ராமாவுக்கு புக்கு வரவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் ட்ராமானாக்கா மனோன்மணியத்துலேருந்து 2 பேசேஜ் போட்டு வச்சுருப்பானுங்க எல்லா புக்குலேயும். கண்ணதாசன் வந்து வேலங்குடி திருவிழான்னு ஒன்று எழுதியிருக்காரு. அதுக்கு பின்னால் வந்தவங்கள கல்கி எழுதினார், சாண்டில்யன் எழுதினார். அவர் கொஞ்சம் ரிசர்ச் எல்லாம் பண்ணி பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் படித்து அதை வச்சு யவனராணி மன்னர் மகள் அந்த மாதிரிலாம் எழுதுவார். அந்த காலத்தில் குமுதம் எப்போ பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திபன் கனவு, இது உங்கள் இப்போ பொன்னியின் செல்வன், இதெல்லாம் கல்கி எழுதினாங்க. அமரத்தாரா, அலைவோசை, இதெல்லாம் எழுதினாங்க. அந்த மாதிரியான நல்ல இலக்கியங்கள் இப்போ வர்றதில்லை. இப்போ ஜனங்களும் இன்றைக்கி ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டாங்க. இந்த ஃபோனில் மாட்டிக்கினாங்களா, கம்ப்யூட்டரில் மாட்டிக்கினாங்களா, அதனால் பெரிய புக்கெல்லாம் உட்காந்து படிக்கிறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. அதனால் பெரிய நாவலெல்லாம் இருந்த காலம் போய் அதுக்கப்புறம் குறுநாவல் வந்துச்சு. குறுநாவல் படிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டு ஷார்ட் ஸ்டோரிஸ் வந்துச்சு, சின்ன சின்ன கதைகள். அதுவும் படிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போனோடனே ஒரு பக்க கதைகள் வந்துச்சு. அதையும் படிக்கிறதுக்கு ஆள் இல்லாதோடனே டிட்பிட்ஸ் வந்துச்சு, துணுக்கு செய்திகள் வந்துச்சு. ஏன்னா அப்படி பார்த்துட்டு தூக்கி போட்டு போயிடலாம், உட்காந்து படிக்க தேவையில்லை. அது மாதிரி இன்றைக்கி யாருக்கும் நாலெட்ஜிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. And lot of people are wasting the time in just going through the cellphones. அவர் பொழுது போக ரெஸ்ட்லெஸ்ஸாக இதை பார்க்குறது அதை பார்க்குறது, எதுலேயும் ஒன்றும் இல்லைங்கிறது தான் உண்மை, எதுலேயும் ஒன்றும் இல்லைங்கிறது தான் உண்மை. பட் ஒரு பாப்புலர் சைட்ஸ் எல்லாம் நீ போய் பார்த்தீங்கன்னா அதில் சரக்கே இருக்காது. நல்ல சைட்ஸு யாரும் போய் பார்க்கறதும் கிடையாது. இவங்களுக்கு டைம் பாஸ் தான் ரொம்ப முக்கியம்.
பல யுகங்களாக ஒரு தனி மனிதனின் ஆசையும் எண்ணங்களும் அதற்கு துணையாக இருந்த அவனது அறிவும் தானே இன்றைய மனித குல முன்னேற்றத்திற்கு முக்கியமான காரணம். ஆன்மீகம் சொல்வது போல் எண்ணங்களற்ற நிலையை இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனும் யாசித்தால் அது அந்த தனி மனிதனுக்கு வேண்டுமானால் முக்தியை கொடுக்குமே தவிர இது இந்த மனித குல முன்னேற்றத்தை பாதிக்காதா?
உலகுயிர் திரளலாம் ஒளிநெறி பெற்றிட, இதுதான் vallalar காட்டுகிற பாதை. அப்போ ஒளி நெறின்னா என்ன? நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதி இருக்கு இல்லையா, அதை உலகத்தில் இருக்கிற எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறது தான். நீங்கள் கேட்குற எல்லாமே ஒரு வேர்ல்ட்லி சென்ஸில் மெட்டீரியலிஸ்டிக் பர்சியூட்ஸ்.
பிரபஞ்சத்தில் உண்மை ஒன்றுதான், அது பரமாத்மா. பரமாத்மாவின் ஃப்ராக்ஷன் தான் ஜீவாத்மா. ஒரு குழந்தை தனது தாயை அடையாளம் கண்டு கொள்ள முடிகிறது. ஒரு கன்றுக்குட்டி தாய் பசுவை அடையாளம் காண முடிகிறது. ஆனால் ஜீவாத்மா மட்டும் இந்த பூமியில் படைக்கப்பட்ட பின்னர் தனது தாயான பரமாத்மாவை பற்றிய சிந்தனையே இல்லாமல் வாழ்கிறதே, அது ஏன்?
கஸ்தூரி மான்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு நல்ல வாசனை இருக்கும், அது கோரோஜனம்னு பேர்.
அந்த மான் அந்த ஸ்மெல் வருது எங்கன்னு தேடி ஓடிக்கினே இருக்கும் வாழ்நாளெல்லாம். அது சாகிற போது தான் அது தெரியும், அது தேடி இருந்த வாசனை அது மூக்கு மேலேயே இருந்துச்சுன்னு. அப்போ கடவுளை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள் அவங்க தேடுகிற கடவுள் அவங்களுக்குள்ளேயே இருந்ததுங்கிறது தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுதான் ப்ராப்ளம். கண்காணி இல்லை என்று கள்ளம் புரிவார் காணுங்கால் கண்காணி என்று ஒன்று இல்லாத இடமில்லை கான் திருமூலர். ஏன்னா உனக்குள்ளே தான் இருக்குது. கடை உள் எல்லாவற்றையும் கடந்து உனக்குள் இருக்கக்கூடிய வெளிச்சம் எதுவோ அதுதான் கடவுள். ஸோ இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. பிள்ளையை கிள்ளி விட்டு.
ஸோ எல்லாம் இருக்குது. நம்ம சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்காங்க. கடவுளுங்கிறது மனதானை மனதில் நின்ற கருத்தகத்தான் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ காலமாக இத்தனை மத போதகர்களும் மதாச்சாரர்களும் வந்து கடவுள் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னால் கூட உள்ளே தேடுறதை விட்டு எல்லாம் வெளியே தான் தேடி இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கோயிலில் போய் அந்த சாமியை பார்த்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணுறதுல வர்ற கிக்கு, கண்ணு மூடின்னு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு உனக்கு உள்ளே பார்க்குறதுல உனக்கு இன்னும் வரவே இல்லையா? You require ஏதோ ஒரு கேலண்டரு, ஒரு காகிதம், ஒரு ஃபோட்டோ, ஒரு கல், ஒரு பொம்மை, இதெல்லாம் இந்த தான் உங்களுக்கு கடவுள் மேலே அந்த மைண்ட் செட் போகுது. இதெல்லாம் விட்டு போட்டு கண்ணை மூடின்னு உட்கார்றா, எல்லா கடவுளையும் நீ உட்காந்த இடத்துல பார்த்துடலாம் அப்படின்னா உனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லையா? நீ எந்த கடவுள் ஃபோட்டோ கேலண்டரில் பாரு, எல்லாம் மூஞ்சும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கையில் வேல் கொடுத்துட்டா நீ முருகர்னு நினச்சிக்கிற, அவ்வளோதானே. இல்லைன்னா கிருஷ்ணருக்கு முருகருக்கு என்ன பேர் வித்தியாசம்? கையில் தலையில் மயில் பீலி வச்சுட்டு புல்லாங்குழல் கொடுத்தா கிருஷ்ணருன்ற. It's your own wishful thinking, the way you try to identify. அதனால் ஜனங்களுக்கு இந்த concept of searching within our selves இன்னும் புரிய ஆரம்பிக்கலை. என்றைக்கு புரியுதோ அன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதை. ஒரு சத்திரத்தில் ஒரு திருடனும் ஒரு பணக்கார பிஸ்னஸ் மேனும் போய் தங்கினாங்க. பிஸ்னஸ் மேன் நல்லா தூங்கினே இருந்தான். திருடன் என்ன பண்ணால், ராத்திரி எந்திரிச்சு அந்த பிஸ்னஸ் மேனுடைய பொட்டி படுக்கை எல்லாத்தையும் திறந்து ஏதாவது மாட்டுதான்னு பார்த்தான். ஒன்றுமே இல்லை, படுத்துட்டான். காத்தால எந்திரிச்சோன்னு கேட்டான், என்ன வியாபாரம் பண்ண போகிற? நான் ராத்திரி பார்த்தேன், உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையான்னு. நான் சொன்னால், மூஞ்சி பார்த்தா எனக்கு தெரிஞ்சிச்சு நீ திருடனு. அதனால் நான் என்ன பண்ணேன், என்கிட்ட இருந்த பணத்தெல்லாம் உன் தலைகாணியில் ஒழிச்சு வச்சு தூங்கினேன். நீ எங்கிட்ட தேடினியே தவிர உங்ககிட்ட தேடினியா நானா. அந்த மாதிரி கடவுளை எல்லாரும் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, அவங்ககிட்ட தேடுறதே இல்லை. அதனால தான் கடவுள் மாட்டுறதே இல்லை. எவன் ஒருத்தன் வெளியே பார்க்கறத விட்டுக்கிட்டு உள்ளே தேட ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு கடவுள் ஈஸியாக கிடைக்கும். முருகர் மயில் மேல் ஏறி உலகம் பூரா தேடுறாரு, அவருக்கு லேட் ஆகுது. பிள்ளையார் சிவபார்வதி இருக்கிற இடத்துல அம்மையப்பன் தானே உலகம், உலகம் தானே அம்மையப்பன் அங்கேயே சுற்றிடுறாரு. அவருக்கு ஞானப்பழங்க அடிச்சிச்சு. ஒரு மாம்பழத்துக்காக அடிச்சுக்கிற ஆளுங்களாம் முருகரும் பிள்ளையாரும். உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. உள்ளே தேடுறது, வெளியே தேடுறது, அண்டத்தில் தேடுறது, பிண்டத்தில் தேடுறது. முருகர் அண்டத்தில் தேடினார், பிள்ளையார் பிண்டத்தில் தேடினார். பிண்டத்தில் தேடினா ஞானம் சீக்கிரம் கிடைக்கும்ன்றது தான் மாரல் ஆஃப் the story. எவ்வளோ பேருக்கு இது புரியுது இல்லையா? So they are wasting the time. The easiest way to get God is to search within yourself, search in the same place where you are. இங்கேருந்து நீ ஏதோ ஒரு ஊருக்கு போகிற, காசிக்கு போகிற, ராமேஸ்வரம் போகிற, இங்கேருந்து நீ ட்ரெயினில் ஒரு 45-50 மணி நேரம் போகிறியா, அதுலேயே டயர்டாக இருக்கும் உனக்கு. நீ என்ன தான் பர்த்தில் டயர்டாக தான் இருக்கும். காசியில் போய் ஒரு ரூம் போடணும், அங்கே கொஞ்சம் குளிக்கணும், அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ளே போகணும், அங்கே க்யூவில் நிற்கணும், ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அந்த சாமியை பார்க்க போகிறேன். திருப்பி வந்து எந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம், பூரி சாப்பிட்லாமா, கிச்சடி சாப்பிட்லாமா அப்படின்னு யோசனை. அதுக்கப்புறம் யாரோ சொல்லுவாங்க, இங்கேருந்து கயா கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீ கயாவுக்கு போகிறதுக்காக டேக்ஸி பிடிக்கணும், இன்னொரு ட்ரெயின் ஏறணும். இந்த மாதிரி இந்த அலையறிஞ்சின்னு இருக்கிறது தான் ஜனங்களுடைய வேலையை தவிர, உனக்கு நிஜமாகவே காசி தான் வேணும்னா பேசாமல் அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் காசியில் போய் செட்டில் ஆகிட்டாங்கல்ல, அந்த மாதிரி நீயும் போய் காசியில் செட்டில் ஆகிடு. உனக்கு நிஜமாகவே காசியில் நம்பிக்கை இருந்தால் அங்கேயும் இங்கேயும் அலையிற, ஒரு காசியில் போய் உட்காந்துக்கோ, ஒரு திருச்செந்தூரில் போய் உட்காந்துக்கோ, ஒரு ராமேஸ்வரத்தில் உட்காந்துக்கோ, ஒரு திருவண்ணாமலையில் போய் உட்காந்துக்கோ. 10 இடத்துக்கு அலைய தேவையில்லை. நாய் பெற்ற தெங்கம்பழம்னுவாங்க. தெங்கம்பழம்னா தேங்காய். தேங்காய் சாப்பிடவே சாப்பிடாதான் நாய், உருட்டிக்கினே இருக்குமா. அந்த மாதிரி நாம் கூட எதையுமே என்ஜாய் பண்ணுறதில்ல, எதையும் வந்து ரியலைஸ் பண்ணுறதில்ல, சும்மா உருட்டிக்கினே உட்காந்துனே இருக்கும். ஸோ இன்னொன்று கூட இருக்குது, ஒரு எலும்புக்குது, அது ஒரு நாய் கடிச்சு தான் வாய்க்குள்ளே வச்சிருந்தோன்னா அந்த எலும்பில் ஒன்றும் இல்லை, அது நல்லா சரிச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது கடிக்குதா, இங்கேருந்து கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் சதை வருதா, அதில் தான் எலும்பில் இருந்து வந்ததுன்னு நினச்சின்னு இன்னும் கடிக்குமா. அந்த மாதிரி உலகத்தில் எதுலேயும் எதுவுமே இல்லை. நம்முடைய விஷ்ஃபுல் திங்கிங்கில் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு நமக்கு கலர் கலராக கடவுள் தெரிஞ்சிட்டாருன்னு சொல்லுவோம், இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஃபால்ஸ் ஈகோ. நிறைய பேர் எங்கிட்டே சொல்லுவாங்க, நிறைய பேர் அந்த காலத்துல நீலாங்கரையிலேருந்து வர்றாங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு அம்பாள் பிரத்யட்சம், உங்களுக்கு தெரியும் அதுதான் அப்படின்வாங்க. இது ஒரு விஷ்ஃபுல் திங்கிங், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அம்பாள் பிரத்யட்சம் எவ்வளோ கஷ்டப்படணும் விளையாட்டா. பெரிய பெரிய சாமியார் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிருக்கான். ஏன்னா அம்பாள் வர்றான்னா முதல்ல இருந்து நீ ஆரம்பிக்கணும். பிள்ளையார் இதெல்லாம் ஆரம்பித்து லாஸ்ட்டில் தான் சிந்தாமணி கிரகத்தில் இருக்க அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
மகாபாரதத்தில் துரியோதனன் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டது லௌகீகம், பஞ்சபாண்டவர்கள் பகவானிடம் யாசித்தது ஆன்மீகம் என்று தாங்கள் அருளுரை ஒன்றில் தெரிவித்திருக்கிறீர்கள். குறைந்தபட்சம் ஆளுக்கு ஒன்று என்று 5 வீடுகளையாவது பாண்டவர்களுக்கு கொடு என்று தானே பகவான் கிருஷ்ணர் துரியோதனிடம் தூது போனார். குருஷேத்திர போரே அரசாட்சி என்ற லௌகீக சுகத்துக்காக நடந்தது தானே. அப்படி இருக்கும்போது பாண்டவர்கள் பகவானிடம் யாசித்தது ஆன்மீகம் என்ற தங்களது கருத்தினை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆன்மீகம் கேட்கல அவனுங்க. கிருஷ்ணர் படுத்துன்னு இருக்காரு. அப்போ அவருடைய தலைமாட்டில் போய் உக்காடுறான் ஒருத்தன், கால் மாட்டில் உக்காடுறான் துரியோதனனும் இவனும் அர்ஜுனனும். அப்போது கிருஷ்ணருக்கு தெரியும் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. அதனால் கண்ணை முழிச்சு அவர் துரியோதனனை பார்க்குறாரு. நான் வந்து இந்த குருஷேத்திர யுத்தத்தில் ஆயுதமெல்லாம் ஏந்த மாட்டேன், ஆனால் என்னுடைய யாதவ சைன்யத்தையும் துட்டையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஆயுதமும் ஏந்தாத கிருஷ்ணன் உனக்கு வேணுமா, இல்லை கிருஷ்ணருடைய சைன்ய பலமும் ஐஸ்வர்ய பலமும் வேணுமான்னு கேட்குறாரு. துரியோதனன் என்ன நினைக்கிறான், இவன் ஆயுதம் ஏந்த மாட்டான்னா இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உன்னுடைய சைன்யத்தை கொடுத்துட்டு துட்டு கொடுத்துட்டுன்னு வாங்கின்னு போனான். அர்ஜுனன் என்ன சொன்னான், எனக்கு வேறு ஒன்றும் வேணாம் கிருஷ்ணா, நீ என் கூட இருந்தால் போகிறோன்னு சொன்னான். ஸோ கிருஷ்ணர் தேரோட்டியாக போய் உட்காந்துக்கினாரு, ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு கண்டிஷன் போட்டார். அதனால் மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணருடைய யாதவ சைன்யத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வாங்கின்னு போன துரியோதனன் உருப்பட முடியல. வெறும் கிருஷ்ணர் போதும் சொல்லி கூட்டின்னு போனான் இல்லையா அர்ஜுனன், அவனை அவர் ஐடியாலாம் பண்ணி எப்படியோ காப்பாற்றிட்டார் கடைசி வரைக்கும். அதுக்காக நான் சொன்னேன், இந்த உலகத்தில் மேன் பவர் மணி பவரை விட தி god பவருக்கு ஜாஸ்தின்ற கேஸ் ஸ்டடிக்காக இதை நான் சொன்னேன். உலகத்தில் எப்படின்னா இது எங்கேருந்து வந்துச்சுன்னா, நான் அமெரிக்கா போனபோது அங்கே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்குது, எம்ஐடின்னு பேர். ரொம்ப அறிவாளிங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம். அவங்க என்னை ஒரு லெக்சருக்கு கூப்பிட்டாங்க. அப்போ அந்த லெக்சரில் நான் எடுத்த டாபிக் என்னென்னா, இந்த உலகத்தில் வந்து மனுஷனுக்கு தேவையானது என்ன அப்படின்ட்டு. அப்போது 4 விஷயங்கள் அப்படின்னு ஆரம்பித்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்தோம். அப்போது மேன் பவர் மணி பவருக்கு இந்த எக்ஸாம்பிள் காட்டணும். அதுக்கப்புறம் ராக்ஃபெல்லர் இருந்தான். அவன் விவேகானந்தர்கிட்ட போய் பார்க்கணும் போகிற போது விவேகானந்தர் சொல்கிறார், உங்கள்கிட்ட இவ்வளோ துட்டு இருக்கே, இதெல்லாம் வச்சுக்கிட்டு உன்னோட பிரதர்ஸ்க்கெல்லாம் நல்லது பண்ணக்கூடாதா ஏழைங்களுக்குன்னு. அவன் சொல்கிறான், நீங்கள்லாம் சாமியாருங்க இப்படி தான் சொல்லுவீங்கன்னு போட்டான். கொஞ்ச நாள் கழித்து Mister Indian said, here I form the Rockefeller Foundation to help your so called brothers சிஸ்டர்ஸ்னா. அவர் சிரிச்சுட்டு, You have to thank me because it's I who taught you that you are just custodian of God's money and you own nothing அப்படின்னாராம். கடைசியில் ராக்ஃபெல்லர் திவாலாகி போயிட்டு அதே அமெரிக்காவில் அவன் பிச்சைக்காரனாக தான். உங்களுக்கு பணக்கார ராக்ஃபெல்லர் தெரியுமே தவிர பிச்சைக்கார ராக்ஃபெல்லர் தெரியாது. அதேமாதிரி மலேசியாவில் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் காலேஜெல்லாம் வச்சுருக்கார் ராம்நாடு திருப்பத்தூர் பக்கமெல்லாம், ரொம்ப பெரிய ஆள். அவர் பெனாங்கில் டேக்ஸ் கட்டலைன்னு மலேசியா கவர்மெண்ட் சொத்தெல்லாம் எடுத்துன்னு கடைசி காலத்தில் அவர் கொடையை பிடிச்சின்னு கீஞ்ச கோட்டு போட்டுன்னுட்டு பெனாங் தெருவில் நடந்துன்னு இருந்தார். இப்போ குடைநீரிலிருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெறிந்தோரினும் நன்னினும் நண்ணுவார். நான் ஒரு வானை மேலே அம்மாரி வச்சுக்கிட்டு போனவன் இந்த லொங்கு லொங்குன்னு நடந்து போகிற காலம் கூட வரலாம் அப்படின்னு அர்த்தம். அதனால் நிறைய விஷயங்கள் உலகத்தில் நீ மற்றவங்கள பார்த்தா உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே வரும், எதுவும் நிற்கிறது இல்லைன்னு. மகாபாரதத்தில் எவ்வளோ கேஸ் ஸ்டடீஸ் இருக்குது, நான் இப்போ சொன்ன கேஸ் ஸ்டடீஸ் இருக்குது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதாவது எது important, is it work or worship? Work will give you money, worship will give you God. And money வச்சுக்கிட்டு என்ன தான் சாதிக்க முடியும் இந்த உலகத்தில்? யாராவது பணத்தை வச்சு தின்ன முடியுமா? So it is better you take God and God will give you money also. இப்போ நான்லாம் என்ன பண்ணுறேன், ஒன்றும் பண்ணுறதில்ல, பணக்காரனாக தானே இருக்கேன். Because I have got God, whatever is needed for me, God will himself give. குடிசையிலெனும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். நீ உருப்படணும்னு நினச்சியானா கடவுளே பக்கத்தில் நிற்பான், உனக்கு எதாவது வேணுமாப்பா வேணும்ப்பா அப்பான்னு கேட்டுக்கினே இருப்பான். ஸோ நான் எந்த வேலையும் செய்கிறதில்ல, உனக்கே தெரியும். அண்ட் எப்படி நான் வசதியாக தானே இருக்கேன், எனக்கு என்ன கம்மி இருக்குது? ஒன்றுமே இல்லை. நீங்கள்லாம் வர்றீங்க, இந்த பாரு உப்புமா சாப்பிட்டீங்க, பழம் சாப்பிட்டீங்க, பாட்டு கேட்குறீங்க, சாமியெல்லாம் நல்லா தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்படி நடக்குது? சங்கல்பத்தில் நடக்கும். பாரு எவ்வளோ அழகாக வச்சுருக்கோம் எல்லாத்தையும். இவ்வளோ அழகான இடம் மெட்ராஸ்லேயே கிடையாது. இந்த வெயிலில் நீ மெரினா பீச்சில் போய் உட்காந்தா கூட புழுங்கும். இந்த இடம் தான் கொஞ்சம் காற்றோட்டமாக நல்லா இருக்குது இல்லையா? எல்லாம் அழகாக தானே பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆம்பியன்ஸ் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த குழந்தைங்கள்லாம் கூட உட்காந்துட்டு ஏதோ நாலு விஷயம் கற்றுன்னு போகிறாங்க இல்லையா டெய்லி. இதெல்லாம் தான் வாழ்க்கைன்றது. So if you can take to God seriously, you know God, KNOW know God, KNOW know peace. If you know God, you will know peace. No, NO no God, NO no peace. So KNOW is better than NO. அதனால் hold on to God and you will see miracles happening in your way. உன்னுடைய சங்கல்பம் மாத்திரத்தில் எல்லாமே நடந்துக்கிட்டே போகும். அதாவது you will also undergo like any other according to your planets, your karmas. But there is not a single moment when God will forsake you.
எந்த சூழலிலும் உன்னை கடவுள் கைவிடுவதில்லை.
கைவிட மாட்டான் என்றுதுது சங்கே, கனக சபையான் என்றுதுது சங்கே, மெய் உணரச் செய்வான் என்றுதுது சங்கே, நம் sivashankarbaba என்றுதுது சங்கே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.